பிற சொல் பயன்கொடல் மாட்சியின் மாசற்றார் கொள்னா. ஒரு கருத்துக்களை மகிழும்படி சொல்ல வேண்டும். அப்போ ஒரு கருத்துக்களை தமாஷா பேசலாம், எப்படி அவர் மகிழும்படி செய்வதில்லை. ஒரு சொல் சொன்னால் அது பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்க வேண்டும். பிறவிக்கு காரணமான சொற்கள் சொன்னால் அது ஏமாற்று சொற்கள். அரும் பயன் ஆயும் அறிவினார் சொன்னால் பெரும் பயன் இல்லாத சொன்னான். அருமையான பயன் உண்மை பொருளை அறிந்தவர்கள், அருமையான உண்மையான உண்மை பொருளை அறிந்தவர்கள் பெரும் பயன் இல்லாத சொற்கள் சொல்ல மாட்டார்கள். வேட்பத்தாம் சொல்லி விரும்பும்படியை சொல்லி, அதாவது ஆக்கமும் கெடும் அதனால் வருதால் காத்தமும் சொல்லி முடித்தான். பிறர் மகிழும்படி சொல்ல வேண்டும். மகிழும்படி அவர்கள் வேறு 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 கருத்துக்களை சொல்லுவதில்லை. அடுக்கு மொழியாக அது வேறு சொற்களை அழகுபடுத்தி பேசுவது மகிழ்ச்சி தரும். ஆனால் பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்க முடியாது. வேற்பத்தாம் சொல்லி விரும்பும்படியாக சொல்லி பிற சொல் பயன்கூடல், பிற ஏதாவது கருத்து சொன்னால் அதற்கு நுட்பமானவற்றை தான் சேகரித்துக் கொள்ள வேண்டும். நல்ல சொற்கள் சொல்வான், நம்மகிட்ட அனுபவம் இருக்கா, யாராவது அனுபவப்பட்டவன் சொன்னால் அந்த கருத்தை நம்ம சேகரிச்சுக்கணும். வேட்பத்தாம் சொல்லி பிற சொல் பயன்கொடல் மாட்சியின் மாசற்றார் கொள். மாட்சி, மாட்சி என்பது மாட்சி ஒரு உயர்ந்த அறிவு, சிறந்த பண்பாளர்கள், மாசற்றவர்கள், பெருமைக்குரிய அறிவு எதுனா மாசற்றா, மாட்சியின் மாசற்றார் கோள். பெரிய வார்த்தை அது. குற்றமற்றவருடைய கொள்கைன்னு அர்த்தம். குற்றமற்றவர்கள் உயர்ந்தவர்கள். மாட்சிமை என்றால் உயர்ந்த நிலை, பெருமைக்குரியவர்கள். பெருமைக்குரிய என்ன? மாட்சியின் மாசற்றார் கோள். எதை வள்ளுவ பெருமானே, அதுக்கு என்ன பொருள்னா சத்து அசத்தை நீக்கிவிட்டான் சுத்தமான ஒன்று பொருள்படனா. மாட்சியின் பெருமைக்குரிய, மாட்சி என்பது பெருமை, மாட்சி உயர்ந்த பெருமைக்குரிய சான்றோர், உயர்ந்த நிலை, உயர்ந்த சொல்ல அது மாட்சிமை, உயர்ந்த பெருமைக்குரிய அறிவுள்ள மக்கள் மாட்சியின் மாசற்றார் கோள். குற்றமற்ற தேவனுடைய கொள்கைடான். அவனை வல்லவன் அப்படி லேசாக போட்டுட்டு போயிடுவான். அது ரொம்ப பார்த்தா உண்மையிலேயே தெரியாது. தான் மகிழும்படி சொல்லுவான். பிறர் யாரேனும் நல்ல கருத்து சொன்னால் அது இருக்கிற நுட்பமானவற்றை தான் அதை கடைபிடிக்க அந்த சொற்கள் இருக்க உண்மை தெரிந்து கொள்வான். தனக்கு பயனுள்ள சொற்களை நினைப்பான். மாட்சியின் மாசற்றார் கொள். பெருமைக்குரிய மனிதர்கள், குற்றமற்ற அறிவினை உடையவர்கள், பெருமைக்குரியவருடைய கொள்கையாகவும் சொன்னான்.